Hello friends, welcome to Gilli Krish. இன்றைக்கி நாம் மூன்றாம் வகுப்புக்கான மூன்றாம் பருவத்தில் தமிழில் மூன்றாம் அலகான உள்ளங்கையில் ஓர் உலகம், இந்த அலகுக்கான பாடலை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த தொழில்நுட்பத்தில் மாணவர்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆகிற மாதிரி இந்த வீடியோ போட்டிருக்கேன். நாம் ஸ்மார்ட் டிவிலேயோ இல்லைன்னா ஸ்மார்ட் போர்ட்லேயோ போட்டு விட்டோம்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஈஸியாக இந்த பாட்டை பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. நமக்கும் கொஞ்சம் வேலை பளு குறையும். வாங்க நாம் இப்போ பாடலுக்குள்ளே போகலாம்.
உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன். என்ன வேண்டும் என்றாலும் என் முன்னே சொல்லிடுவேன். இணைய வழியில் அனைவரையும் இணைந்து இருக்கச் செய்திடுவேன். கடிதம் அனுப்ப வேண்டும் என்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே. என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை. எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். உள்ளங்கையில் ஓர் உலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டு அழைத்திடுவார். ஓ